أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. இன்று உங்கள் முன்னிலையில் நாம் பேச எடுத்திருக்கும் தலைப்பாக வான்மறை குர்ஆனை வாழ்வியலாக்குவோம். திருக்குர்ஆனை அனைத்து துறைகளிலும் வாழ்வியலாக்கிக் கொண்டிருக்க வேண்டிய நம் சமுதாயம் அதை விட்டு விட்டு வெகு தொலைவில் நிற்கிறது. அது எந்தெந்த துறையில் விலகி நிற்கின்றது என்பதை கீழ்காணும் பட்டியலில் நமக்கு தெளிவாக தெரிகின்றது. பட்டியலில் முதலாவதாக கடவுள் கொள்கை. உலகத்தை படைத்து இயக்கிக் கொண்டிருக்குமே இறைவனாகிய ஒரே கடவுள்தான், அவனுக்கு நிகராகவோ இணையாகவோ யாரும் இல்லை என்பதே இஸ்லாமிய மக்களின் கடவுள் கொள்கையாகும். உலகத்திலே பாமரன் முதல் பண்டிதன் வரையான அத்தனை ரக மக்களும் எளிதில் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஓர் அற்புதமான கடவுள் கொள்கையை இஸ்லாமிய மக்களுக்கு திருக்குர்ஆன் வழங்குகின்றது. ஆனால் நடைமுறையில் நம் முஸ்லிம்கள் ஆன்மீகம் என்ற அற்ப மனிதர்களான ஷேக்குகளையும் பீர்களையும் கடவுளாக நம்ப தலைப்பட்டு விட்டார்கள். கபர்களுக்கு தர்காக்களையும் கட்டி அவர்களை வணங்கவும் வழிபடவும் ஆரம்பித்து விட்டார்கள். குர்ஆன் கூறக்கூடிய உண்மையான கடவுள் கொள்கையை கைவிட்டதன் மூலம் அவர்கள் குர்ஆனை விட்டும் வெகு தொலைவில் சென்று விட்டார்கள். அதே போன்று தான் பொருளாதாரமும். குர்ஆனில் வட்டியை தடை செய்திருக்கின்றன, நிகராக நரகம் என்றும் என்று குறிப்பிடுகின்றது. குர்ஆன் கூறக்கூடிய பொருளாதார வழிகாட்டலை விட்டு சமுதாயம் முற்றிலும் விலகி வெளியேறி வட்டியை மையமாக கொண்டு பொருளாதாரத்தில் வீழ்ந்து கிடக்கின்றார்கள். வட்டி வாங்குவதும் கொடுப்பதும் என்று இந்த சமுதாயம் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றி உள்ளத்தில் உறுத்தலோ உள்ளத்தை துளைக்கின்ற குற்ற உணர்வோ இல்லாமல் இந்த சமுதாயம் எட்டா ஒரு தூரத்தில் சென்று விட்டார்கள். வான்மறை குர்ஆனை அன்றாட வாழ்க்கை நெறியாகவும் வாழ்வியலாக்கி கொண்டிருக்க வேண்டிய இந்த சமுதாயம் அதை விட்டு வானளவு தூரத்தில் சென்று விட்டார்கள். இதற்கு அர்த்தம் என்ன? தன்னுடைய விருப்பத்திற்கு எதிராக தன்னுடைய வாழ்க்கையில் குர்ஆனை குறுக்கிடக்கூடாது என்று ஒரு முஸ்லிம் நினைக்கின்றான். அதாவது அந்த குர்ஆனை அவன் வெறுக்கின்றான் என்பது தானே அதற்கு அர்த்தமாக இருக்க முடியும். ஆம், நாளை மறுமையில் இதற்கு என்ன விளைவு ஏற்படும்? இதோ குர்ஆன் வசனம். وقال الرسول يا ربنا إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. என் இறைவா, எனது சமுதாயம் இந்த குர்ஆனை புறக்கணிக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டார்கள் என்று தூதர் கூறுவார். والذين يمسكون بالكتاب وقاموا الصلاة إنا لا نضل أجر المصلين. யார் வேதத்தை உறுதியாக கொண்டு தொழுகையை நிலைநாட்டுகிறார்களோ அவர்களின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். அதாவது உரிய கூலியாக சுவனத்தை பரிசாக அளிக்கின்றோம்.
ஆம், நாளை மறுமையில் நம் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக சஜ்ஜதா செய்வார்கள், பரிந்துரை செய்வார்கள். நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கமா நரகமா என்பதை திருக்குர்ஆன் தான் தீர்மானிக்கின்றது. அப்படிப்பட்ட திருக்குர்ஆனோடு நம்மை ஒன்று சேர்த்து நாம் வாழும் ந- நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.